Hello friends, welcome back to my channel Bk News Reporting. என்ன சொல்லி பார்த்தா, இந்தியாவிலேயே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு youtuber மதன் கௌரி, அதாவது வந்து MG ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. அவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, நிறைய வீடியோஸ் வந்து நிறைய காலமா வந்து போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா இப்போதைக்கு அவருக்கு வந்து 7 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்து இருக்கு. யூடியூப்ல வந்து 7 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்து வச்சிருக்காரு. அதை விட இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்ல வந்து அதிகமான சப்ஸ்கிரைபர் வந்து வச்சிருக்காரு. ஸோ பாத்தீங்கன்னு சொன்னா இவருக்கு ஆதரவு தாரதை விட எதிர்ப்பு தாரவர்கள் வந்து நிறைய பேர் இருக்கீங்கன்னு சொன்னா, ஒரு youtuber வந்து எப்படா தப்பு விடுவார், எப்படா பிழை விடுவார் என்றதை வந்து பார்த்து அதுல வந்து அவரை வந்து குறை பிடிக்கணும் என்று வந்து நிறைய சமுதாயம் வந்து காத்து கொண்டிருக்கு. சோ அவரை வந்து தாக்குதல் மேற்கொண்டிருக்காங்க. தாக்குதல் என்று பார்க்கும்போது நீங்க நினைக்கலாம் அடிபாடு அப்படியெல்லாம் இல்ல. தாக்குதல்னு பார்த்தா வந்து வாய் வார்த்தையா வந்து தாக்குதல்ல வந்து மேற்கொண்டிருக்காங்க. அதாவது வந்து ஒருத்தரை வந்து தாக்கணும்னு சொன்னா ட்ரோல் பண்றது வந்து தற்போது வந்து ட்ரெண்ட் ஆகி வருது. இவரையும் வந்து ட்ரோல் பண்ணியிருக்காங்க. நீங்க கேட்கலாம், என்ன மதன் கௌரியை ட்ரோல் பண்ணதுக்கு நீ வந்து வீடியோ போடுறேன்னு. என்னன்னு சொன்னீங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நிறைய காலமா வந்து நான் அவரோட வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். என்னோட இன்ஸ்பயர்னு சொல்லலாம். அவரை பார்த்து நான் இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும், இப்படி வீடியோஸ் போடணும்னு சொல்லி நான் வந்து ஃபீல் பண்ணது அவரை பார்த்து தான். ஸோ அவருக்கு எதிராக வந்து ட்ரோல் வீடியோ வந்து போடப்பட்டிருக்கு. அது மாதிரி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, MG square கை கூட வருது இல்லையா? ஓகே, மதன் கௌரியோட யூடியூப் சேனல் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்தியாவில் வந்து பிக்கஸ்ட் யூடியூபர்னு சொல்லலாம். ஸோ அவரை வந்து ஒரு ட்ரோல், ஃபன்னி ட்ரோல்ஸ் வந்து அந்த ஐடி வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த ஐடி வந்து ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்ட் 1 பார்ட் 2 போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து பார்ட் 3 கேட்குறீங்க. உங்களுக்கு ஏன் அவரை பிடிக்கலன்னு எனக்கு தெரியல. ஸோ பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு youtuber வந்து எல்லா நேரத்திலையும் பெர்ஃபெக்டா இருக்க முடியாது. நிறைய இடத்துல வந்து தவறு விடப்படும். எல்லா விஷயத்தையும் வந்து அப்படியே அக்குவர் ஆணிவரா வந்து சொல்ல முடியாது. நிறைய விஷயத்துல வந்து சொல்லும் போது வந்து நிறைய பிள்ளைகள் வந்து ஏற்படலாம். அதுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. அவரோட வீடியோஸ் வந்து கூட பாத்தீங்கன்னா நிறைய எடிட்டிங் வந்து இருக்காது. நேரடியா லைவ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடிட்டிங் தான் இருக்கும், போட்டுருவாரு, அவ்வளவுதான் வீடியோ. ஸோ அதுல வந்து பிள்ளைகள் வந்து ஏற்படலாம். அது வந்து சகஜம். மனுஷர் வந்து பிள்ளை வர்றது சகஜம் தானே. பட் இந்த ட்ரோல் அந்த பேஜ் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா,
ஃபர்ஸ்ட் நம்ம மதனுடைய சிம்பிளிசிட்டியை பற்றி ஒரு ரவுண்டு பார்ப்போமா?
I don't think I am a celebrity. எனக்கு இந்த செலிபிரிட்டி அப்படிங்கிற வார்த்தையில வந்து பெருசாக நம்பிக்கை இல்லை. இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிற வார்த்தையிலையும் எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை.
பா.
முதலாவது வந்து அவரோட தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து போட்டிருக்கேன், சவுத் இந்தியன் பிக்கஸ்ட் இன்ஃபுளுசர் போட்டிருக்கேன். உண்மைதானே, அவர் வந்து ஒரு இன்ஃபுளுசரா இருக்கார். ஸோ போட்டிருக்காரு, போட்டுறது எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு ஆக்டர், மியூசிக் டைரக்டர் இல்லாத ஆட்களே, இல்லாத நார்மல் பர்சன்ஸே தாங்கள் ஒரு பெரிய ஆட்கள் இந்த மாதிரி வந்து டிக்டாக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் பயோடேட்டா போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கைக்குள்ள ஒரு 7 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க ஒரு youtuber தன்னோட இன்ஃபுளுசர், பிக்கஸ்ட் இன்ஃபுளுசர் போடுறதுல வந்து எந்த தப்பும் இல்லை. பட் அந்த ட்ரோல் பண்ற அந்த youtuber என்ன சொல்றேன்னு சொன்னா, இவர் வந்து பெரிய புளுத்தி அந்த மாதிரி வந்து இவர் சொல்லியிருக்கார். ஸோ
டிடிஎஃப் வாசனுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காரு.
அண்ட் டிரைவ் செக் பண்ணிட்டு குப்பையில் போட வேண்டிய குச்சியை தூக்கிட்டு வந்துட்டு ஏதோ மாஸ் காட்டிட்ட மாதிரி இவருக்கு ரீல்ஸ் வேற.
அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இன்னொரு வீடியோ வந்து மதன் கௌரி போட்டிருந்தேன். டிராபிக் இன்ஸ்பெக்டர் வந்து அந்த குடிச்சிட்டு இருக்கீங்களா, குடிச்சிட்டு ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல நீங்க வண்டி ஓட்டுறீங்களான்றதை பாக்குறதுக்காக வந்து செக் பண்ணுவாங்க. ஒரு குழாய் மாதிரி வாய்க்குள்ள வச்சு அந்த குழாய் வந்து இவர் வந்து ஸ்டைலா அந்த குழாய் வந்து அந்த ஆபீசர் வந்து வச்சு விட இவர் வந்து ஸ்டைலா வந்து கார் ஓட்டிட்டு போற அந்த ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு வந்து அந்த ட்ரோல் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கடமையில ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து குழப்பி இருக்கிறார் என்ன மாதிரியும், அந்த இன்ஸ்பெக்டரும் அதுக்கு வந்து தக் லைஃப் போடணும் மட்டும், இவன் ஏன் தக் லைஃப் போட்டிருக்கான் மாதிரியும் வந்து அதுக்கு வந்து ட்ரோல் பண்ணியிருக்கு.
பத்தி தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்ல வந்தேன்.
பிபிசி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உலகத்தில் வந்து அதிகமாக வாசிக்கப்படுற ஒன் ஆஃப் the நாளிதழ்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளிதழ்கள் அப்படின்னு சொல்லலாம்.
அவர் பாடிய துதியை கவனித்தீரா? கவனிக்கலையா? இன்னொரு தடவை கேட்டுட்டு வாங்க.
பிபிசி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உலகத்தில் வந்து அதிகமாக வாசிக்கப்படுற ஒன் ஆஃப் the நாளிதழ்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளிதழ்கள் அப்படின்னு சொல்லலாம்.
பிபிசி உலகத்திலேயே அதிகமான நபர்களால் வாசிக்கப்படக்கூடிய நாளிதழ், அதாவது டெய்லி நியூஸ் பேப்பராமா. தற்குறி, அது பிராட்காஸ்டிங் கார்பரேஷன்.
பிபிசி நியூஸ் பேப்பரை பத்தி சொல்லியிருப்பார். அந்த வீடியோ பாத்தீங்கன்னு சொன்னா பிபிசி நாளிதழ்கள் என்ற ஒரு வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பார். பட் பிபிசி என்றது வந்து ஒரு ப்ராட்காஸ்டிங். ஸோ அது வந்து நாளிதழ் என்று சொல்லியிருப்பார். அது வந்து தப்பா வந்து ஆகிட்டது. எந்த நேரத்திலையும் வந்து பர்ஃபெக்டா இருக்க முடியாது. பட் இது வந்து அந்த ட்ரோல்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா திருப்பரங்குன்றம் விவகாரம். இது பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ பெரிய ஒரு பேசுபொருளாக போய் கொண்டிருக்கு. யூடியூப்ல வந்து சண்டை வராத முறையா வந்து திருப்பரங்குன்றம் விவகாரம் வந்து போய் கொண்டிருக்கு. ஸோ அது பற்றின நிறைய வீடியோஸ், நிறைய டீட்டெயில்ஸ் வந்து மதன் கௌரி இப்படியா போட்டிருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி அந்த வீடியோஸ் வந்து பார்ட் 1ல வந்து ஃபுல் ட்ரோலிங்கா வந்து போட்டு கொண்டிருக்காங்க. ஸோ ஒருத்தர் வந்து வளர்ந்துட்டாரு, அவரை வச்சு நீங்க வளரணும்னு ஆசைப்படுறதுக்காக ட்ரோல் பண்ணி நீங்க வந்து செய்யறது வந்து ட்ரோல் பண்றா நீங்க செய்யறது சரியென்று ஆகாது. பார்க்க போய் அவரை விட நீங்க தான் நிறைய பிள்ளை செய்றீங்க. ட்ரோல் பண்றது மூலமா வந்து ஒருத்தரோட பிம்பு கட்டமைப்பை வந்து நீங்க உடைக்க பாக்குறீங்க. நீங்க உங்களோட சேனல்ல வந்து நல்ல வியூஸ் போகணுன்றதுக்காக வந்து இன்னொரு சேனலை வந்து கவுண்டோட பாக்குறீங்க. பட் பாத்தீங்கன்னு சொன்னா மதன் கௌரிக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்கு. ஸ்ரீலங்கால வந்து கேட்டீங்கன்னு சொன்னா யார் யூடியூபர் நீங்க பாக்குறீங்கன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் சொல்றது மதன் கௌரி. கூடுதலா வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச யூடியூபர் யார்? Madan Gowri, MG MG MG. So அந்த troll, funny troll, funny troll அந்த பேஜ் வந்து நிறைய விதமா வந்து பார்ட் 1 பார்ட் 2 போட்டிருக்காங்க. அடுத்த பார்ட் 3 போட போறாங்க. ஸோ ஏன் உங்களுக்கு இவ்வளவு வன்மம்னு தெரியல. ஒருத்தவங்க வந்து நீங்க வந்து முன்னோர் பண்ணிச்சா நீங்க அதுக்கேற்ற மாதிரி முன்னேறணும். மற்றவர்களை வந்து கவிட்டு விட்டு அவர்களை மேல குற்றம் சுமத்தி நீங்க வந்து முன்னேறக்கூடாது. ஸோ இவ்வாறான தாக்குதல்கள் வந்து நீங்க மேற்கொள்ளக்கூடாது. இது வந்து ரொம்பவே தப்புன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் என்னோட ஃபேவரட், நிறைய பேரோட ஃபேவரட்.
ஒரு யூடியூப் வந்து எந்த நேரத்துலயும் வந்து பெர்ஃபெக்ஷனா வந்து இருக்க முடியாது. இது நாங்கள் சாதாரண மனுஷன் தான். நிறைய விஷயம் வந்து நாங்கள் வந்து தவறு இழைக்கலாம். ஸோ அதெல்லாத்தையும் வந்து பெரிய ஒரு இதாக தூக்கி வச்சு ஒரு ட்ரோல் பண்ற அளவு வந்து போடக்கூடாது. ஸோ இதான் இந்தியன் காணொலி. youtuber madangowri வந்து தாக்கப்பட்டிருக்கேன். இதே மாதிரி வந்து அந்த சேனலை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தாக்கப்பட்டு கொண்டாந்து இருக்காங்க. ஸோ யூடியூபர்ஸ் கவனமாக இருந்து கொள்ளுங்க. இதே மாதிரி வந்து டெய்லி வீடியோஸ் பார்க்கறதுக்காக வந்து Bk News Reporting வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி என்னோட இன்னொரு சேனல் இருக்கு BK Vlog 01, அதையும் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இன்னொரு வீடியோ நம்ம சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும் நான் உங்கள் பாய்.